மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற விதமாக என்ன சொல்ல போகிறது? இன்றைக்கி கொஞ்சம் பெண்களை பற்றி பேசுவோமா? இதோ அழகான ஒரு வாக்கியம் உங்களுக்கு. மதிகெட்டு நடக்கும் பெண்ணின் அழகு பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி போல. பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு சில அணிகலன்களை போட்டுக்கொள்வது, அணிந்து கொள்வது இயல்பானது. அதை யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அதுவே மிஞ்சி போகின்ற பொழுது அல்லது இத்தகைய நிறைய அணிகலன்களையும் அழகு பொருட்களையும் கொண்டிருக்கின்ற அந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மதிகெட்டு செயல்படும்போது, செய்யக்கூடாத காரியங்களை செய்யும்போது அல்லது தவறான வழிகளிலே போகும்போது அவர்களுடைய அழகு எப்படி இருக்கிறது அப்படின்னு இந்த வார்த்தை சொல்லுது. பாருங்க, இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற உதாரணம், பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி போல. பன்றிக்கு அந்த பன்றி நன்றாக இருக்கணும், அழகாக தெரியணுன்றதுக்காக வைர மூக்குத்திய அந்த பன்னினுடைய மூக்கில் போட்டால் அது என்ன ஆகும்? வைர மூக்குத்தி போட்ட பிற்பாடு அதை வழக்கமான சேத்துல போய் தான் தன்னுடைய மூக்கை வைக்கும். ஏனென்றால் அதான் அதனுடைய இயல்பு. அப்போ அந்த வைர மூக்குத்தியினுடைய மதிப்பு என்னாச்சு? ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. எனவே நண்பர்களே, ஒரு பெண்ணிற்கு அழகு அழகு சாதனங்களோ அல்லது அவர்கள் அணிகின்ற உடைகளோ அல்ல. ஒரு பெண்ணிற்கு அழகு அவர்களுடைய அறிவுடைய செயல். அது இல்லாமல் போனாதான் இந்த வாக்கியம் உண்மையாகி விடுகிறது. மதிகெட்டு நடக்கும் பெண்ணின் அழகு பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி போல. இன்றைக்கு நிறைய பேர் எப்படி வைர மூக்குத்தி மிகவும் மதிப்புக்குரியதோ விலை உயர்ந்ததோ அத்தகையவற்றை வாழ்க்கையிலே வீணாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை தான் இந்த ஒரு சொற்றொடர் நமக்கு நினைவூட்டுகின்றது. நண்பர்களே, அழகு வேண்டும், அழகு சாதனங்களும் ஓரளவு வேண்டும். ஆனால் அந்த அழகு சாதனங்களை பயன்படுத்துகின்றவரிடத்திலே உண்மையான அறிவுடைமையும் உண்மையான நற்செயல்களும் இல்லை என்றால் அவர்கள் அழகெல்லாம் பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி போல. எனவே இதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட முற்படுவோமா? அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.